ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணணும்னா 500 ரூபாய் கட்டினீங்கன்னா பேன் கார்டு எடுத்துடலாம். அந்த பேன் கார்டு கொடுக்குற உங்களை பற்றின எல்லா விஷயத்தையுமே அதை கொடுத்துருவீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்பெடா அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் இருக்குங்க. அது என்ன, APEDA, agriculture processing ஃபுட்டோட அந்த ஏஜென்சியோட சர்டிஃபிகேட். ஆன்லைன்லேயே பண்ணிக்கலாங்க. அந்த ஜிஎஸ்டி சர்டிஃபிகேட் இருந்தால் உங்களோட பேர், உங்களுடைய சிட்டா அடங்கல் எங்கே இருக்கோ அதை வச்சு அந்த சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. ரொம்ப எளிமையான சர்டிஃபிகேட், ஆன்லைனில் வாங்கிடலாம். மூணாவது வந்து IEC code, import export code. அது வந்து டிஜிஎஃப்டின்னு ஒரு நிறுவனம் இருக்குங்க. அதுவும் ஆன்லைன்ல இதை கொடுத்தீங்கனாலே அதை கொடுத்துருவாங்க. ஆன்லைன்லேயே எங்கேயும் போக வேணாம், வீட்டில் உட்காந்து அல்லது உங்களோட இ சேவா சென்டர் இல்லைங்களா, அங்கே போனால் அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து FSSAI, உணவு சான்றிதழ் சர்டிஃபிகேட். அதுவுமே இதெல்லாம் வாங்குனீங்கன்னா அது கொடுத்துருவாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுடைய பலாவை வெட்டாம ஒரு பழமும் வெட்டி ஒரு பழமும் அதோடைய சுளையை எடுத்துட்டு போய் சென்னையில அம்பத்தூர்ல SGS அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குங்க. அந்த கம்பெனியில கொடுத்தீங்கன்னா அந்த பழத்தை வெளியில இருந்து பார்த்து ஆய்வு பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பலா சொலையை ஆய்வு பண்ணி கொடுத்துருவாங்க. உள்ள பால் வரக்கூடிய வெரைட்டினா பாலை ஆய்வு பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த பழத்துல மொத்த சர்க்கரையோட அளவு எவ்வளோ இருக்கு, அமிலத்தன்மை எவ்வளோ இருக்கு, சர்க்கரைக்கும் அமிலத்திற்கும் இடையிலான விகிதாச்சாரம் என்ன இருக்கு, அதை கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்க. அது பண்ணி கொடுத்துட்டாங்கனாலே வெளியில யார் கேட்டாலும் எப்படி கேட்பாங்க? இப்ப ஜெர்மனில இருந்து உங்க பலாப்பழத்தை கேட்கறாங்க.